பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் இருக்கிறார். சாமுவேல், வணக்கம். இந்த சம்பவம் குறித்த முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யுவராணி, ரூட் தள விவகாரம் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் பேருந்து கூரையில் ஏறி அடாவடியில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த ஐந்தாம் தேதி பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் ரூட் தள பிரச்சனையில் ஈடுபட்டதால் பஸ் மீது ஏறி அட்டகாசம் செய்வது போன்ற வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிராட்வே இருந்து பூந்தமல்லி செல்லும் பேருந்தில் ரூட்டு மாணவர்கள் அதாவது அந்த பேருந்து மேற்கூரையில் ஏறி அட்டகாசம் செய்வதும், அதே போல் சாலை ஓரங்களில் பட்டாசு வெடித்து கல்லூரி வளாகத்துக்கு முன்பு சாலை மறியலில் ஈடுபடுவது போன்ற காட்சிகளானது வெளியாகியுள்ளது. இது மட்டுமல்லாமல் காவல்துறையில் நின்று கொண்டிருக்கும் போது அவர்கள் முன்னிலையிலே மாணவர்கள் அட்டகாசத்தில் ஈடுபடுவதும், பட்டாசு நாட்டு வெடி வெடி போன்ற இந்த பட்டாசுகளை வெடித்து அவர்கள் ஊர்வலமாக இருசக்கர வாகனத்தில் செல்லக்கூடிய காட்சிகளும் தற்போது வெளியாகியுள்ளது. தொடர்ந்து இது போன்ற மாணவர்களின் செயலை கட்டுப்படுத்த காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்தாலும் இந்த ரூட்டு தள விவகாரம் தொடர்பாக தற்பொழுது நாளுக்கு நாள் மாணவர்களிடையே இது அதாவது இது ஒரு தொடர்கதையாக ஆகியுள்ளது. ஆகவே காவல்துறையினரும் மாணவர்கள் இது போன்ற சம்பவத்தில் ஈடுபட வேண்டாம் எனவும் மாணவர்களுக்கு அறிவுரையானது வழங்கப்பட்டு வருகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு சிறிய